Jai Bhim, Jai Armstrong Anna. Honourable Thiru RN Ravi, Governor of Tamil Nadu, Honourable Chief Minister of Tamil Nadu Thiru MK Stalin அவர்களின் பார்வைக்கு, வாழும் தெய்வம் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு இன்றோடு 60 நாட்கள் ஆகிறது. இதுவரை முக்கிய கொலை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கவில்லை. ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதிலும் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய இதயங்களிலும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுவரை முக்கிய குற்றவாளிகளை கண்டுபிடிக்காதது ஒட்டுமொத்த தமிழக மக்களிடையே மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பொன் எழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டியவர்தான் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள். மனித குலத்து ஒற்றுமைக்காக ரத்தம் சிந்தியவர்தான் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள். எஸ்சி மக்களும் வன்னியர் மக்களும் ஒன்று சேர்ந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்தான் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள். வன்னியரும் எஸ்சி மக்களும் ஒன்று சேர்வதை பொறுத்து கொள்ள முடியாத கோழை கொலை கும்பல் குறுக்கு வழியில் அண்ணனை படுகொலை செய்துவிட்டு இருக்கின்றனர். எது நடக்கக்கூடாது என்று படுகொலை செய்தார்களோ, அண்ணன் சிந்திய இரத்தத்தால் அது நடந்தே தீரும் வரை நாங்கள் போராடுவோம். தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள் படுகொலைக்கு நீதி வேண்டும். தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு நீதி வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் எதை வேண்டுமானாலும் இழப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த மண்ணில் எங்களிடத்தில் இழப்பதற்கென்று ஒன்றுமில்லை. தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய படுகொலைக்கு நீதி வேண்டும் என்பதற்காக எங்கள் உயிரை கொடுத்து கூட நாங்கள் போராட தயாராக இருக்கின்றோம். ஜெய் பீம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா.